தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. இதனாலும் புதிதான ஒரு செய்தியோடு சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். அநேகர் செய்திகளை தினமும் கேட்கிறீங்க. வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை தியானித்து அதன்படி வாழுகிற மனுஷர்களை ஆண்டவர் எப்பொழுதும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். எந்த சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கேளுங்க. வசனத்தில் கல்மலை ஆகிய இயேசுவின் மேல அவங்களுடைய வீட்டை கட்டுங்க. ஆண்டவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ரட்சிப்பு என்கிறதான தலையங்கத்தில் வேதத்திலிருந்து சில காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆவியானவர் தொடர்ந்து வசனத்தின் மூலமாக எங்களை வழி நடத்துவது மட்டுமல்ல, வசனத்தின்படி வாழுவதற்கும் எங்களை வழி நடத்துவாராக. அப்போஸ்தலர் 4:12 நாங்கள் வாசிக்கும் போது, அவராலே அன்றி, அவரால இயேசுவாலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளை இடப்படவும் இல்லை என்றார். என்ன ரட்சிப்பு என்றாலே ஆத்தும ரட்சிப்பு என்றாலே இயேசு என்பதுதான். இந்த உலகத்துல அது வானத்தின் கீழே மனுஷருக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் இயேசுடைய நாமம்தான். ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட வேண்டும், ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், ஒரு மனிதனுடைய ஆத்துமா தேவனுக்கு நேராக வழி நடத்தப்பட வேண்டும், ஒரு மனிதன் உண்மையான தெய்வத்திடத்தில் போக வேண்டும் என்றால் அந்த மனிதனுக்கு வானத்தின் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் ஆண்டவராகிய இயேசுவின் நாமம்தான். வேற எந்த ஒரு நாமத்தினாலும் பாவத்திலிருந்து மன்னிப்பு கிடையாது, பாவத்திலிருந்து ரட்சிப்பு கிடையாது, மீட்பு கிடையாது. ஆத்துமா தேவனுக்கு நேர மாற்றப்பட முடியாது. அதற்கு ஒரே ஒரு நாமந்தான் இந்த பூமியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாமம் என் தெய்வத்துடைய இயேசு என்கிற அந்த நாமந்தான். அப்ப அந்த நாமத்துக்குள்ளே வரும்போது, அந்த நாமத்தை விசுவாசிக்கும் போது, அந்த நாமத்துக்குள்ள வந்து எங்களை விட்டு கொடுக்கும் போது அந்த ரட்சிப்பு அந்த நாமத்தினால வரும் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இந்த ரட்சிப்பு என்றால் என்ன? ரட்சிப்பை எத்தனை விதமாக பிரிக்கலாம்? பழைய ஏற்பாட்டுல ரட்சிப்பு என்றால் என்ன? புதிய ஏற்பாட்டுல ரட்சிப்பு என்றால் என்ன? இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் எப்படி வாழ வேண்டும்? அதுல எப்படி நிலைத்திருக்க வேண்டும்? இப்படி நிலைத்திருக்கும் போது எங்களுக்கு கிடைக்க போகிறதான அந்த பெரிதான ஆசீர்வாதம் என்ன என்று வருகிற செய்திகள் மூலம் நாங்கள் கற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.